ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் எப்போ நடக்க போகிறது, எப்படி நடக்க போகிறது, எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போக போகிறது, எனக்கு என்ன லாபம் கிடைக்கும் அப்படின்னு பல பேருக்கு ஆவலோடு நீங்கள் காத்துன்னு இருக்கீங்க. இப்போது செவ்வாய் மிதுன ராசியில் இருக்கார். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி அன்று செவ்வாய் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால சில பல சங்கடங்கள், ஆரோக்கிய சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு, அதாவது சண்டை சச்சரவுகள்லாம் அமைதியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். ஸோ அதனால் பல பேர்த்துக்குள்ளார ஒத்துமைத்தன்மை ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு சார்ந்த வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இதுவரை இருந்து வந்த ரிஸ்கெல்லாம் குறையும். ஸோ ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்குது. பட் இருந்தாலுமே நம்ம தனிப்பட்ட ராசிக்கும் பார்க்க போகிறோம். இந்த செவ்வாய் பெயர்ச்சியினால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் வரப்போகிறதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாய்க்கு என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் வந்து பூமிக்காரகன்னு பேர், பௌமன்னு பேர். பூமிக்கு வந்து பௌ அப்படின்ட்டு ஒரு பேர் உண்டு. இந்த பூமிக்காரகன் ஆகிய செவ்வாய் உங்களுக்கு சகோதர காரணங்களும் கூட. குறிப்பாக உங்களுக்கும் உங்கள் அண்ணனுக்கும் உங்களுக்கும் உங்கள் தம்பிக்கும் உங்களுக்கும் உங்கள் பங்காளிகளுக்குள்ளும் சண்டை வருதுன்னா இந்த செவ்வாய் தான் காரணம். ஸோ இப்போ செவ்வாய் நீச்சஸ்தானத்துக்கு போகிறதுனால உங்கள் பங்காளி சண்டையில் ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இத்தனை நாளாக பங்காளி சண்டையினால் சொத்து இழந்து ஆரோக்கியம் இழந்து சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது ஒரு விமோச்சனம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை. பல பேர்த்துக்கு இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தாருன்னா ஜாதகத்தில் ஆரோக்கியத்தில் குறிப்பாக நரம்பு சார்ந்த பிரச்சனைகளும் ரத்தம் சார்ந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய வகையில் இருக்கும். ஸோ அதனால் இந்த செவ்வாய் நமக்கு முக்கியமான பங்காற்றக்கூடிய வகையில் இருக்கார். நிலத்துக்கு அதிபதி இந்த செவ்வாய். அதனால் நிலம் நமக்கு அமையணும், சொந்த வீடு அமையணும்னா செவ்வாய் வந்து நல்ல இடத்துல இருந்தால் மட்டும்தான் சொந்த வீடு அமையும். அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு இப்போ கோச்சார் ரீதியாக பெயர்ச்சி வரப்போகிறது. மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு தன்னுடைய நீச்சஸ்தானத்துக்கு போக போறாரு. இதனால உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படின்னு பார்க்க போறோம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எதிரி எதிரியான செவ்வாய், பதினொன்றாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் நீச்சம் அடைவது உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்துகின்றது. என்ன ஒரே ஒரு விஷயம்னா, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்பில் மட்டும் கொஞ்சம் பொறுமையை கையாளணும். ஏன்னா உங்கள் பார்ட்னர் ஏகப்பட்ட கோபத்தில் இருக்கார், என்ன பேசுறதுன்னே தெரியல. இதே திருமண உறவில் கூட உங்கள் மனைவியோ உங்கள் கணவரோ முன்கோபத்தில் வார்த்தையை விட்டுட்டு அவஸ்தைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை பண்ணுற இடத்துல உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க உங்களை சங்கடப்படுத்துறதுக்குன்னே சில விஷயங்களை பேசுவாங்க. அதாவது உங்களை அவமானப்படுத்துறது, உங்களுடைய ரகசியங்களை வெளியில் சொல்கிறது, உங்களுடைய வீட்டு பிரச்சனையை வெளியில் வந்து ஆஃபீஸில் வந்து பேசுகிறது, உங்களை வந்து உருவகேலி பண்ணுறதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நடக்கிற விஷயம், நீங்கள் பேசுகிற விஷயத்தெல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. இதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். ஆனால் கோவப்பட்டுறாதீங்க. நீங்கள் கோவப்பட்டீங்கன்னா அது உங்களுக்கு தொய்வை ஏற்படுத்தும், அவங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படணும்னா நீங்கள் கோவப்படுங்க. உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படணும்னா நீங்கள் கோவப்படாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. இந்த ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூணுலேருந்து ஜூன் ஆறு வரைக்கும் அறுபத்தி மூன்று நாட்கள். இந்த அறுபத்தி மூன்று நாட்கள்லையும் ஏழாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் உங்களுக்கு கூட இருக்கிறவங்களால பதட்டமான சூழ்நிலை ஏற்படுத்தி உங்களுக்கு இரிட்டேட் பண்ணுவாங்க. கோவப்பட வைக்கிறதுக்குனே அவங்க செயல்படுவாங்க. குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய தாயார், உங்களுடைய தாய் வழி உறவுகள், குறிப்பாக உங்கள் தாய் வழி பாட்டி, இவங்கெல்லாம் உங்களை வந்து இரிட்டேட் பண்ணுறதுக்குனே பேசுவாங்க. இப்படி பேசுறதுனால என்ன பலன் கிடைக்கும்னா உங்களுக்கு எந்த லாபமும் கிடையாது, அவங்க லாபம் அடைவார்கள். ஏன்னா உங்களை உணர்ச்சி வசப்ப வச்சுட்டு பட வச்சுட்டா போதும். நீங்கள் உங்களை இரிட்டேட் பண்ணி அந்த பிரேக் ஈவனை உடைக்க வச்சுட்டா போதும். நீங்கள் உடஞ்சிட்டீங்க அப்படின்னா அவர்களுக்கு லாபம். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய மரியாதை உயர்வுங்கிறது வந்து நீங்கள் கவனமாக இருக்கிறது தான், அதாவது நீங்கள் பொறுமையாக இருக்கிறது தான். இந்த ரெண்டு மாதத்தில் இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் மூலமாக நிலம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். அதுவும் நீங்கள் சொந்தமாக நிலம் வாங்கணும்னு நினச்சா கூட பெருசாக பிரச்சனை இல்லை. இந்த பூர்வீக சொத்து, அம்மா வழி சொத்து வர்றது, இல்லை அப்பா வழி சொத்து வர்றது, என் அம்மா வழியில் பாட்டிக்கிட்டேருந்து சொத்து வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அல்லது தடுமாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்து ஏமாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் சகோதரக்காரகன்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்துல நீச்சமாக இருக்கிறதுனால உங்களுடைய வேலை விஷயமாக உங்கள் கூட பிறந்த அண்ணன் தம்பி கூட பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த வேலை விஷயமாக, அந்த பிஸ்னஸ் விஷயமாக நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அவர்கள் முட்டுக்கட்டை போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உங்களுடைய வளர்ச்சியில் உங்களுடைய தம்பி தங்கைகளோ அண்ணனோ தடுமாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். வியாபாரம் பண்ணுறவர் இருந்தால் வியாபாரத்தில் லாபம் பெருசாக இருக்காது, ஆனால் டீசெண்டான லாபம் கிடைக்கும். ஏன் அப்படின்னு கேட்டால் குரு பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அந்த பதினொன்றாம் வீட்டு அதிபதி தான் நிச்சயமாக இருக்காரு. வருமானம் வரும், ஆனால் வர வழி சில சமயம் தவறாக கூட இருக்கலாம். அதாவது உங்களுடைய தகுதிக்கு குறைவான வருமானம் ஏற்படும் அல்லது தகுதிக்கு குறைவான வழிகளில் வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை துணை சம்பந்தமான விஷயங்களில் அவங்களுடைய ஆரோக்கியத்தை பேணுவதற்கு முயற்சி எடுக்கணும். அதாவது மகர ராசியில் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையின் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. அதே சமயம் உங்கள் வாழ்க்கை துணையுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் சிலருக்கு வேலை மாற்றம், வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் வருது.
ஏன்னா ஏழாம் வீட்டுக்கு தசமஸ்தானாதிபதி நீச்சம் அடைவதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை துணை சிலருக்கு வேலை இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் அப்படின்னு பார்த்தா நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு பெருசாக லாபத்தை தராது. ஆனால் இப்போ வாங்கி போடலாம். அது உங்களுக்கு பார்ட்னர். எப்போ பார்ட்னர்னா ஜூன் ஆறாம் தேதிக்கு மேலே தான் அது பார்ட்னர் ஆகுமே தவிர அதுவரை உங்களுக்கு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை. அரசாங்க வகையில் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் கூட இருக்கிறவங்களால உங்களுடைய பதவி இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் குறிப்பாக இந்த செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட், போலீஸ் டிபார்ட்மெண்ட், மிலிட்ரியில் இருக்கிறவங்கெல்லாம் கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். விட்டு கொடுத்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த காலகட்டத்துக்கு உண்டான பரிகாரம் மகர ராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் அம்மன் வழிபாடு, குறிப்பாக செவ்வாய்க்கு உண்டான துர்க்கை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். துர்க்கைக்கு உண்டான துர்கா சப்தஸ்லோகியை இந்த மகர ராசிக்காரங்க சொல்லிட்டு வரதன் மூலமாக நன்மைகள் ஏற்படும். பூசூக்தம்னு ஒரு மந்திரம் இருக்குது. பூசூக்தம்னு வேத மந்திரம். அது யாராலையும் பெருசாக சொல்ல முடியாது, தெரிஞ்சவங்க மட்டும்தான் சொல்லுவாங்க. தெரியாதவங்க யூடியூப்பில் கேட்டு தினமும் வீட்டில் அதை வந்து ஒலிக்க விடுங்கள். அதை ஒலிப்பதன் மூலமாக மன அமைதி, ஆரோக்கிய அமைதி, குடும்ப அமைதி ஏற்படும். இந்த செவ்வாய் பயிற்சியை பற்றி மேலும் விவரங்கள் அறியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்குண்டான டீட்டெயில்ஸை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கடன் சார்ந்த விஷயங்கள், லீகல் பிரச்சனைகள் இதற்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பினை இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அடியேன் நம்புவதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களும் உண்டாக வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.